நான் இப்போ தமிழன் இல்லை, மொத்தத்தில் சொல்ல போனால் இலங்கை தமிழன் என்று பெருமையாக சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இருக்கின்ற அந்த நாட்டில் அமைஞ்சுள்ள ஒரு அரசியல் சிஸ்டம் மாற்றம் உண்மையாக சொல்கிறேன். அதாவது வடிவா பார்த்தீங்கன்னா இந்த Anura Kumara Dissanayake என்ற ஒரு மனிதன் வந்து ஒரு குறுகிய காலத்தில் இவ்வளவு மாற்றம். ஒரு சொய்சு வாழ்க்கையில் தெரிஞ்ச இந்த அமைச்சர் மாற்ற நிலைமையை பாருங்க, துடிக்குது அவர்களுக்கு. காரை கொண்டு வந்து விட்டுட்டு ஓடிக்கிறாங்க. இருபத்தாறு கார் ஆற்று என்று தெரியாது. அப்படி கொத்த ஒரு செயலை அந்த ஒரு குறுகிய காலத்துக்கு இந்த மனுஷனால செய்ய முடிந்தது. ஏன் இந்த ராஜபக்ச குடும்பத்தால் செய்ய முடியல? இந்த நாட்டை கட்டி கட்டி காக்க முடியல. அல்லாட்டி ஏன் இந்த ரணிலால செய்ய முடியல? ரணில் என்ன திருப்பியும் கடனை வாங்கித்தானே உங்களுக்கு உடனே தந்திருக்கிறார், வேறு ஒன்றுமே இல்லையே. அடுத்த கட்டமாக என்ன செய்தார் அங்கு? இன்னும் இனவாதத்தை தூண்டிக்கொண்டே இருந்தவர் தான் ரணில். அதால ரணில் இன்றைக்கு அனாதையாக தனியாக நிற்கிறார். அதாவது இன்னும் ஒன்று வடிவாக நாங்கள் புரிந்து கொள்ளணும். அதாவது இந்த விடுதலை புலிகளில் செத்த ஐம்பதாயிரம் மாவீரர்கள், இந்த இராணுவத்தில் செத்த ஐம்பதாயிரமோ இல்லாட்டி எனக்கு தெரிய எவ்வளோ செத்தேன் மாவீரர்கள், அந்த வீரர்கள். ஸோ இது அடுத்தது பொதுமக்கள், அதாவது tamil பொதுமக்கள், இதெல்லாம் இந்த நாட்டில் இறந்த பொதுமக்கள். அதாவது கூட கூட இறந்தது tamil பொதுமக்கள், அடுத்தது முஸ்லீம் பொதுமக்கள், அடுத்தது சிங்கள பொதுமக்கள். ஸோ அப்படி இந்த கொலைக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த கேவலம் கெட்ட அரசியல்வாதிகள், சுயநலம் பிடிச்ச அரசியல்வாதிகள். அன்றைக்கே ஒரு நல்லவன் இப்படி வந்திருந்தான், நான் பிறக்க முன்னமே எனக்கு அந்த வன்மையை ஊட்டி இருக்க மாட்டார்கள் ஒருவர், எனக்கு இந்த இந்த போராட்ட புத்தியில தெளிச்சிருக்க மாட்டார்கள் ஒருவர். அதாவது எனக்கென்று சொல்றது பொதுவாக tamil மக்களுக்கு. ஸோ அந்த இன பிரச்சனை என்று இல்லாட்டி நாங்கள் எப்போவோ அது இனமாயே உண்டா இருந்திருக்கலாம். ஆனால் அந்த சனியனவள் அதை செய்ய தவறிட்டு, அதனால் இன்றைக்கு இந்த நாடு சீராகி சீரில்லாமல் நாசமாக போய் வங்குரோட்டுக்கு போயிருக்கிறதுக்கு மெயின் காரணம். ஆனால் இன்றைக்கு என்னமோ ஒரு நல்ல மனிதன் எங்களுக்கு செயற்படுறார், நல்ல மனிதன் வந்திருக்கிறார். வெறும் நாலஞ்சு நாளைக்குள்ளேயே இவ்வளவு சாதிச்சவர் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்ன பொறுத்தவரையில் சிங்கப்பூரோட இன்னும் வேகமாக வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த கர்மங்கள், அதாவது திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் கொள்ளை அடிப்பது எப்படி அடுத்த கட்டம் என்ன. இந்த இந்த இவருக்கு ஏதேனும் ஒரு வகையில் உயிருக்கு ஆபத்து இருக்கான்றது எண்ண தோன்றுது. இதற்கு தமிழர்களும் சிங்களவர்களும் சேர்ந்து இவற்றை உயிரை பாதுகாத்தா மட்டும்தான் இந்த நாடு திருப்பியும் செந்திருக்கும். வேண்டாம், அங்கே கொஞ்சம் கூட்டம் கணக்கு போட்டு கொண்டிருக்கு, இவர் எப்படி அதாவது பாராளுமன்ற தேர்தலில் தோக்கடிக்கலாம் என்று ஒற்றுமையாக சேர்ந்தோ இல்லாட்டி ஒன்று கூடியோ ஏதோ ஒரு வகையில் தோக்கடிக்கலாம் என்றதை ஒரு கூட்டம் பார்த்து கொண்டிருக்குது. ஸோ இந்த கூட்டங்கள் நல்ல கூட்டங்கள் இல்லை. இவர்கள் வெல்றது தாங்கள் உழைக்கத்தான் வழிய, இவர் மட்டும்தான் இந்த நாட்டில் அதாவது மக்கள் உழைக்கணும், மக்கள் வாழணும் என்று சட்டங்களை கிள்ளி எறிஞ்சு கொண்டிருக்கார். எப்படி ஒரு நாள் முதல்வர் முதல்வராக இருந்தாரோ அதே ஒரு நாள் முதல்வராக அந்த முதல்வர் என்ற படம் வந்துச்சோ அதே மாதிரி சிப் சூப்பராக போய்கொண்டிருக்கிற ஒரு கட்டம் போய்கொண்டிருக்குது. அதாவது சட்டங்களை கேட்கும் பொழுது புல்லரிக்குது, உண்மையை சொல்கிறேன். ஏன்னா ஃபேஸ்புக் பார்க்கக்கூடாது, வேலை செய்யல. அதாவது ஒருவன் வந்து எனக்கு மொழி தெரியாத தமிழில் கதைன்னா கதைக்கணும். இதுதான் நான் முதலே சொன்னேன், இதைத்தான் நான் முதலே சொன்னேன். ஏன்னா விரும்பினவ தானே. கொழும்பில் tamil, ஏன்னா யாழ்ப்பாணத்தில் tamil, சிங்கள தேசத்தில் சிங்களம், அப்படி இருந்தால் ஒரு பிரச்சனை யாருக்கும் வரப்போறதில்லை. எல்லாரும் ஒற்றுமையாக வாழலாம். உதாரணத்துக்கு யாழ்ப்பாணத்தில் சிங்களம், என்னத்துக்கு சிங்கள தேசத்தில் tamil? ஸோ இதைத்தான் நான் திருப்பி திருப்பி எல்லாருக்கும் வைக்க வேண்டிய ஒரே கேள்வி. ஆனால் அதைத்தான் இந்த மனிதன் செய்கிறார். அதாவது ஒரு ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் தமிழில் நாங்கள் கதைச்சா தமிழில் கதைக்கக்கூடியவர்கள் இருந்தாலே எங்களுக்கு போதும், அது எங்கட நாடு. ஆனால் தமிழில் கதைச்சா எங்களுக்கு விளங்காமல் சிங்களத்தில் கதைச்சா எங்களை வெளியில் கலைக்கிறான் பார், அது எங்கட நாடல்ல. அப்போ எங்களுக்கு ஒரு தனி நாடு வேணும். ஸோ ஆனால் இன்றைக்கு பார்க்கல அந்த மனுஷன் அதை செய்து கொண்டு வரைக்கல. நாங்கள் அதற்கு பிறகு அவர் என்ன தீர்வு தமிழருக்கு தரப்புறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த தீர்வு நல்ல தீர்வாக இருந்துச்சுன்னா நாடு சூப்பராக இருக்கும் என்றதை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.